ஸ்ரீமத் கிருஷ்ண சமாஹ்வாய நமோயாமுன சூனவே யத்கடாக்ஷைக லக்ஷ்யானம் சுலப ஸ்ரீதர சதா. ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய மகிஷியான ஸ்ரீ மகாலட்சுமியின் பெருமையை வெளிப்படுத்தும் ஸ்ரீ ஆளவந்தாரின் சதுஷ்லோகி என்னும் சம்ஸ்கிருத ஸ்தோத்திர பிரபந்தத்திற்கு பரம காருணிகரான பெரியவாச்சான் பிள்ளை அருளிச் செய்த வியாக்கியானத்தை முன்னிட்டு சுதர்சனர் ஸ்ரீ உ.வே. கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமி அருளிய விவரணம். ஆளவந்தார் அருளிச் செய்த சதுஷ்லோகி ஸ்லோகம் 4. சாந்தானந்த மகாவிபூதி பரமம் யத்பிரம்ம ரூபம் ஹரேஹே மூர்த்தம் பிரம்ம ததோபி தத்ப்ரியதரம் ரூபம் யதத்யத்புதம் யான்யன்யானி யதா சுகம் விஹரதோ ரூபாணி சர்வாணி தானி ஆஹுஸ்வைரனுரூபரூப விபவைர் காடோபகூடானி தே. ஆளவந்தார் அருளிச் செய்த ஸ்லோகம் 4 தொடர்கிறது. யான்யன்யானி யதா சுகம் விஹரதோ ரூபாணி சர்வாணி தானி அஜாயமானோ பகுதா விஜாயதே தஸ்ய தீராஹ பரிஜானந்தி யோனிம். புருஷ சூக்தம். பிறப்பற்றவனாயிருந்தும் பலபடியாக பிறக்கிறான் பரமபுருஷன். அவனுடைய அவதாரத்தை தீரர்களே, அறிவில் மிக்கோரே நன்கு அறிகிறார்கள் என்றும் திருவாய்மொழி. பிறப்பில் பல்பிறவிப் பெருமான் என்னும் இப்படி பிரமாணங்கள் இருக்கையாலே பிறப்பு இறப்பு மூப்பு முதலான தாழ்வுகளற்ற சர்வேஸ்வரன் தன்னுடைய சௌலபியம் எளிமை என்னும் குணத்தை வெளியிடுகைக்காக ததைக்ஷத பகுஸ்யாம் பிரஜாயேயேதி தத்தேஜோ சிருஜதா. சாந்தோக்கிய உபனிஷத். அந்த பரபிரம்மம் நானே பலவாக ஆகக்கடவேன் என்று சங்கல்பித்தது, அது தேஜஸை சிருஷ்டி செய்தது என்றும் ஏஷ நாராயணஹ ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேனதஹ நாக பரியங்கமுத்ஸ்ருஜ்ய ஹ்யாகதோ மதுராம் புரீம். ஹரிவம்சம். பாற்கடலில் பள்ளி கொண்டவனான இந்த ஸ்ரீமன் நாராயணனே பைநாகப்பாயை விட்டு மதுராபுரிக்கு வந்திருக்கிறான் என்றும் சஹிதே வைருதீர்ணஸ்ய ராவணஸ்ய வதார்த்திபிஹி அர்த்திதோ மானுஷே லோகே ஜக்ஞே விஷ்ணு சனாதனஹ. ராமாயணம். கொழுத்தவனான ராவணனுடைய வதத்தை விரும்பும் தேவர்களால் பிரார்த்திக்கப்பட்டவனும் பழமையானவனுமான விஷ்ணு மனுஷ்யலோகத்தில் பிறந்தான். அப்படி அவதாரம் செய்த அந்த ராமபிரானே தன் பராவஸ்தையை காட்டிலும் குணத்தில் சிறந்தவனானான் என்றும் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பகவத்கீதை. சாதுக்களை ரட்சிப்பதற்கும் தீயவர்களை அழிப்பதற்கும் வைதிக தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கும் யுகந்தோறும் நான் பிறக்கிறேன் என்றும் சமஸ்த கல்யாண குணாத்மகோசௌ ஸ்வசக்திலேசோ திருதபூத சர்கஹ இச்சா கிரகீதாபி மதோரு தேக சம்சாதி தாசேஷ ஜகத்தி தோசௌ. விஷ்ணு புராணம். இந்த பகவான் சகல கல்யாண குணங்களையும் இயற்கையாகவே உடையவன். தன்னுடைய சக்தியில் ஒரு சிறிய பகுதியினாலேயே தரிக்கப்பட்ட பூதங்களை உடையவன். இச்சையினாலேயே எடுக்கப்பட்டவையும் இஷ்டமானவையுமான பல தேகங்களை உடையவன். இவன் எல்லா ஜகத்துக்கும் நன்மையை செய்பவன் என்றும் ரக்ஷார்த்தம் சர்வபூதானாம் விஷ்ணுத்வம் உபஜக்மிவாங் எல்லா ஜீவராசிகளையும் ரட்சிப்பதற்காக விஷ்ணுவாயிருக்கும் தன்மையை அடைந்தான் என்றும் இப்படி பல பிரமாணங்கள் உண்டாகையாலே கஷ்யப்பரின் மனைவியான அதிதிக்கு 12வது பிள்ளையாக அவதரித்த வாமனாவதாரத்தோடும் திருவாய்மொழி தயரதன் பெற்ற மரகத மணித்தடம் என்ற ராமாவதாரத்தோடும் மண்ணின் பாரம் நீக்குதற்கே வடமதுரை பிறந்தான் என்கிறபடியே தேவர்களின் காரியத்தை நிறைவேற்றுவதற்காக பலராமன் கிருஷ்ணன் முதலான அவதாரங்களோடும் வேற்றுமையில்லாமல் எல்லா அவதார ரூபங்களையும் தானி ஆஹுஹு ஸ்வைர் அனுரூப ரூப விபவைர் காடோப கூடானி தே. ராகவத்வே பவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜன்மனி அந்யேஷு சாவதாரேஷு விஷ்ணோரேஷா நபாயினி. விஷ்ணு புராணம். இந்த பிராட்டி பகவான் ராமனாய் அவதரித்த போது சீதையானாள், கிருஷ்ணனாய் பிறந்தபோது ருக்மிணியானாள். விஷ்ணுவினுடைய மற்ற அவதாரங்களிலும் இவள் அவனை விட்டு அகலாதவளாய் இருக்கிறாள் என்கிறபடியே அந்தந்த அவதார திருமேனிகளுக்கு பொருந்தியதான உன்னுடைய சீதை ருக்மிணி முதலான அவதாரங்களில் நீ எடுத்துக்கொண்ட திவ்யமங்கல திருமேனியாலே ஸ்திதையா பார்ஸ்வதச்சாப்பி வாலவ்ய ஜனஹஸ்தயா உபேதம் சீதையா பூய சித்ரயா சசினம் யதா. ராமாயணம். சித்ரா நட்சத்திரத்துடன் கூடிய சந்திரனைப் போல் சாமரத்தை கையில் கொண்டு அருகிலிருப்பவளான சீதையுடன் கூடியவனான ராமனை என்றும் தம் திருஷ்ட்வா சத்ருஹந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ ஹிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே. ராமாயணம்.
சத்ருக்களை அழித்தவனும் மகர்ஷிகளுக்கு சுகத்தை அளித்தவனுமான கணவனை பார்த்து வைதேகி உழலானாள், சந்தோஷமும் அடைந்தாள். பர்த்தாவான ஸ்ரீராமனை ஆலிங்கனம் செய்து கொண்டாள் என்றும் இப்படி பிரமாணங்கள் உண்டாகையாலே எம்பெருமானுடைய ஒவ்வொரு முற்கூறிய திருமேனியையும் பிராட்டி ஆறத் தழுவியிருப்பாள் அன்றோ? ஆக இந்த 4 ஸ்லோகங்களால் லக்ஷ்மியோடு கூடிய நாராயணனே அடையத்தக்க உபேயமாவான் என்று ஆளவந்தார் அருளிச் செய்கிறார். ஆளவந்தார் திருவடிகளே சரணம். பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். சுதர்சனரின் சதுஸ்லோகி விவரணம் முற்றிற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.